வணக்கம் மாணவர்களே, ஏமிலேருந்து உங்கள் தரன். இதில் வந்து எங்களோட காணொளி காணொளி வந்து எதை பற்றி போகுது என்றால், எங்களோட போராட்டத்தை எங்களோட போராட்டத்தை பற்றி அர்ச்சுனா அர்ச்சுனான்ற சிங்கள அம்பு எவ்வளோ கொச்சப்படுத்த முடியுமோ அவ்வளோத்துக்கு கொச்சப்படுத்தி இருக்குது. அதை பற்றித்தான் நாங்கள் வந்து கதைக்க போகிறோம். அதற்கு முதல் அதற்கு முதல் இந்த அர்ச்சுனான்ற சிங்கள அம்பு காவி காவி கொண்டு வர்ற அந்த யூடியூபர்ஸ் யூடியூபர்ஸுக்கான எந்த உங்களோட மனச்சாட்சியை தொடுற ஒரு கேள்வி வந்து நான் இருக்கிறேன், கவனமாக கேளுங்க. இவர் வந்து எங்களோட சமூ சமுதாய ஒழுக்கம் ஒழுக்கம் வந்து பல பெண்களோட இதன்றது, சாராயம் குடிக்கிற விடயங்கள், இந்த விடயங்கள் எல்லாத்தையும் வந்து நோமலாக்குறார், சமுதாய ஒழுக்கத்தையே கெடுக்கிறார். அதே மாதிரி வந்து எங்களோட போராட்டம், எங்களோட எங்களோட தேச தலைவர்கிட்ட தேச தலைவரை வந்து கொச்சப்படுத்துறார், தீ எங்களோட தியாகங்கள் தியாகங்களை வந்து கொச்சப்படுத்துறார், உங்களை வந்து ஏமாத்துறார். இப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து நீங்கள் வந்து காவி கொண்டு வர்றீங்களே, லைக்ஸுக்கும் பணத்துக்கும் ஆண்டி காவி கொண்டு வர்றீங்களே, உங்களுக்கு தூர பார்வை இருக்கா? நீங்கள் இப்போ வந்து குறுகிய நோக்கத்துக்காண்டி இதை சப்போர்ட் பண்றீங்க, ஆனால் தூர பார்வையில் வந்து பாதிக்கப்பட போறது நீங்கள் தான். இதால வந்து பாரிய இது பாரிய இது அழிவை வந்து சந்திக்க போறது வடகிழக்கு தமிழ் மக்கள் தான். இப்படிப்பட்ட இதுகளை வந்து நீங்கள் இதன்னு கொண்டு இருக்கும்போது வந்து இது வந்து நாங்கள் வந்து தொடர்ந்து தொடர்ந்து சீமான்ல இருந்து அர்ச்சுனா வரையும் நாங்கள் வந்து உங்களுக்கு உண்மையில வந்து கடத்தி கொண்டு இருக்கிறோம். என்ற எங்களுக்கு உணர்வு இருக்கு, எங்களை மக்கள் பாதிக்கப்படக்கூடாத நோக்கத்துல வந்து நாங்கள் கடத்தி கொண்டு இருக்கிறோம். ஆனால் நீங்கள் நீங்கள் தெரிஞ்சும் தெரிஞ்சும் வந்து இந்த துரோகத்தை நீங்கள் செய்யறீங்க. இப்படி இப்படி துரோகத்தை நீங்கள் செய்யும் போது வந்து நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு நீங்கள் நிற்கிறீங்களா, அது உங்களுக்கு செமிக்குமண்டு. இயற்கை இயற்கை வந்து எல்லாத்தையும் பார்த்து கொண்டு இருக்குது. ஓரளவுக்கு தான் கணக்கு வச்சு இனத்துக்கு துரோகம் செய்யணும். நீங்கள் வந்து இப்படியே துரோகம் செய்து கொண்டு இருக்க போறீங்களா, அல்லது திருந்தி திருந்தி வந்து இவரை அம்பலப்படுத்த போறீங்களான்றது நீங்களாம் யோசிக்கணும். என்றால் நீங்கள் சாப்பிட்ற ஒரு சோறு கூட வந்து செமிக்காம கட்டாயம் போகும். நாங்கள் அது வந்து எங்களை கண் கண் கூட வந்து நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம். யாரெல்லாம் யாரெல்லாம் வந்து எங்களை போராட்டத்தை துரோகம் செய்தார்களோ அவர்கள் எல்லாம் எங்கள் கண் முன்னாலே வந்து தண்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போ இப்போ வந்து பாருங்க, நாங்கள் வந்து இவ்வளவு காலம் வந்து யாருக்கு எதிராக காணொலி போட்டு கொண்டு இருந்தாங்க, எங்களை அரசுவாதிகள் எல்லாம் சரியில்லை, இது இல்லையேண்டு. ஆனால் ஒருத்தன் அட்ரஸ் இல்லாத ஒருவன் வந்து இவரெல்லாம் சரியில்லை இது இல்லையேன்னு காட்டும் போது வந்து அது சிங்கள அம்பா சிங்கள விட்ட அம்பா இருக்கு பவர் வரும்போது வந்து எல்லாரும் வந்து வாயை மூடி கொண்டு இருக்கணும். அம்பலப்படை அம்பலமாயினம். இவ்வளவு நாள் பதினஞ்சு வருஷம் ஏமாத்தின ஆட்கள் அனைவரும் வந்து அம்பலமாகி கொண்டிருக்கிறோம். அப்பைக்க இவருக்கு பின்னால பின்னால இருந்து இயக்குற யாருன்னு உங்களுக்கு வடிவா தெரியுது, தெரியுதோ இல்லையோ? இதுதான் இந்த இதுல வந்து நாங்கள் கதைக்க போற விடயம். கதரண்ணோட இதுல கதரண்ணோட சேர்த்து அதுல வந்து குறிப்பா இதை பாருங்கள். இதுல வந்து எப்படி வந்து அவர் போராட்டத்தை வந்து கொச்சப்படுத்துறாங்க கேளுங்க.
சொல்லி போட்டு திருப்பி விட்டுட்டு வந்தவர். எண்பத்தி மூணு போய் எண்பத்தி அஞ்சு திருப்பி வந்தது.
ஆஹ் அப்பா ஒரு போராளியா இருந்திருக்கிறார் அப்படியா?
போராளி இல்ல, நடேசனுக்கு அடுத்ததா இருந்தது.
சரி, ஓகே. இப்ப அப்பா சொல்லுவார் தானே இங்க இப்படி எல்லாம் நடந்தது, சுவாரஸ்யமான கதைகள் எல்லாம் சொல்லுவேன். அதுல உங்களுக்கு சொல்லியிருக்கிறாரு நிறைய கதைகள்.
முக்கியமான கதை வந்து எனக்கு என்னுடைய மனதை உலுக்கின கதை வந்து ரெண்டாயிரத்தி ஒன்று கல்ல வந்து ஒரு ஒரு ரேப் கேஸ் சம்பந்தமான கதை. அது அப்பா பிடித்த கேஸ், தலைவரால் அப்பாவுக்கு கொடுக்கப்பட்ட கேஸ்.
Rape case.
அந்த போராட்டத்தை ஒரு போராளி, மிக முதிர்ந்த போராளி ஒரு ஆள், ஒரு டீச்சர் ஒரு ஆளை கொண்டு போய் ரேப்.
ஓகே, இது வந்து நீங்கள் கேட்டீங்க நானே இதை பற்றி கதிரண்ணா வந்து தெளிவுபடுத்துவார். இந்த இதை பற்றி இந்த விடயத்தை பற்றி கதிரண்ணன் நான் கேட்குறேன். அதை வந்து இதுக்கு பின்னால் வந்து கதிரண்ணாவோட பேட்டி தான் அதில் போகும். அதில் வந்து அவர் வந்து அதை தெளிவாக
ஒரு விஷயத்தை தெளிவா இருக்கிற தலைவர் இவ்வளவு போராட்டங்கள் நேரத்திலையும் குடும்பத்தை பாதுகாப்பு வச்சிருந்தார்.
அடுத்த
நான் இப்ப அவையே தனியா விட்டுட்டேன். நீங்கள் ஏதாவது நடந்தாலும் என்னை பற்றி ஒரே பண்ணணும்னு சொல்லி நான்
தேசர் வந்து குடும்பத்தை பாதுகாப்பாக வச்சிருந்தவராம். இவர் வந்து தன் குடும்பத்தை, இவருக்கு இங்கே குடும்பம் வந்து இருக்கு, எல்லாம் டிவோர்ஸ் கேஸ், எல்லாம் வந்து புள்ளி குழந்தை புள்ளிகள் மனசு எல்லாத்தையும் டிவோர்ஸ் ஆகிருந்து இருக்கிற திரிகிற. அடுத்து ஒரு தமிழச்சி அது கல்யாணம் செய்த டிவோர்ஸ், அதுக்கப்புறம் ஒரு சிங்களத்தி அதுவும் கல்யாணம் செய்து இப்போ டிவோர்ஸ்லேருந்து மூன்றாவது கல்யாணம் கொண்டு இருக்கிற இப்படிப்பட்ட சமூக கழிவு வந்து எங்கள் தேசத்தோட ஒழுக்கம் என்ன, அவற்றை தியாகம் என்ன, அதை வந்து இப்படி கொச்சப்படுத்தி கொண்டு இருக்குது. இது அமைப்புகள், இந்த அமைப்புகள் எல்லாம் வந்து வாயை மூடிக்கொண்டு இருக்கிறார்கள். கேட்டால் இதெல்லாம் சின்ன விடயம், இந்த சின்ன விடயத்துக்குள்ள நான் குரல் கொடுக்குறது இது இல்லை. முதல்ல வந்து உங்களை யாருன்னு இந்த வெளிநாட்டில் இருக்க ஆட்களுக்கு வந்து யாருக்காவது பொது கூடுதலான ஆட்களுக்கு வந்து நீங்கள் யார், இந்த அமைப்பு வச்சிருக்க நீங்கள் யாருன்னு யாருக்காவது தெரியுமா? ஏன் இப்படி ஒளிஞ்சி இருக்கிறீங்க? தைரியம் எங்களோட போராட்டத்துக்கு முக்கிய இதே வந்து எங்களோட வீரம், எங்களோட மன உறுதி. அந்த மன உறுதியே இல்லாமல் வந்து வாயால வடை சுட்டு கொண்டு அரைக்க விட்டு கொண்டு இப்படி இனத்தை ஏமாத்தி கொண்டு திரிகிறீங்களே இந்த அமைப்புகளை வச்சு கொண்டு. அதுவும் வந்து போலிகள் போலிகள் வந்து சில அமைப்புகளே இருக்குது. போ போராட்டத்துக்கு சம்பந்தம் இல்லாத போலிகளை வந்து இருத்தி விட்டு எங்களோட போ இறுதி வரை நின்ற புலி கொண்டு கண்டவனுக்கு எல்லாம் வந்து வீர வணக்கம் செலுத்தி கொண்டு அமைப்புகளை வச்சு கொண்டு இருக்கிறான். இந்த சீமான் விடயத்திலே கூட வந்து பொட்டமான பொட்டமணி அஞ்சு வருஷமா சீமான் அந்த ஓடி வரும்போது கூட வந்து நான் அவரோட அடிச்சு கதைக்கும் போது அவர் சொன்னார், தம்பி அது வந்து சீமான குரல் தான், அது சீமான் தான் கதைச்சிருக்குது, எல்லாம் நாங்கள் லேப்ல எல்லாம் நாங்கள் டெஸ்ட் பண்ணி இதாண்டுட்டோம், ஆதாரம் எங்கள்கிட்ட இருக்குது, என்றாலும் வந்து இது இவர் இதெல்லாம் சின்ன விடயம் தான், இவருக்கெல்லாம் நாங்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்க முடியாது என்று வட்டி பேச்சு, வடை சொல்றதும் வட்டி பேச்சும் ஒரு லோஜிக் இருக்கா. எங்கள் தேச சொல்ற விடயம் சின்ன பாம்புன்றாலும் பெரிய தடி எடுத்து அடியடாண்டு. ஆனா இவங்கள் வந்து பெரிய விடயம் எங்கட போராட்டத்தையே கொச்சப்படுத்துற எங்கட ஒழுக்கத்தை எங்கட போற இவர் வந்து இதன்ற உடைக்க வர்றதே வந்து எங்கட போராட்டத்தை ஒழுக்கத்தை ஒழுக்கத்தை தான் எங்கட அடுத்த சமுதாயத்துக்கு முன்னால வந்து போலியை வந்து திணிக்கிற மேதகு ரெண்டு படம் பண்றது எங்களோட போராட்டத்தின் ஒழுக்கத்தை சேர்க்க வந்துச்சுது. அதே போல வந்து அர்ச்சுனாண்ட அம்பும் வந்து எங்களோட போராட்டம் எங்களோட எங்களோட போராட்டமே எங்களோட போராட்டம் இதே வந்து ஒழுக்கம் அதை வந்து சிதைக்கிறதுக்காண்டி சீமானண்ட ஒருவர் அங்கே இருந்தும் மேதகு ரெண்டு படமும் இப்ப இவர் அர்ச்சுனாண்ட இப்ப வந்திருக்கிறான். இதெல்லாம் வந்து பார்த்து கொண்டு கண்டவனுக்கெல்லாம் வந்து வீர வணக்கம் செலுத்தி கொண்டு செய்யக்கூடாத வேலையெல்லாம் செய்து கொண்டு சீமான் வந்து ஈழத்துக்கு போனார் ஒரு பொய்யை வந்து சொல்லி திரிஞ்சு ஈழத்துக்கு போனது உண்மை, எங்க தேசத்துல சந்திச்ச பொய்யை வந்து எங்களுக்கு எல்லாம் எங்களுக்கெல்லாம் நீங்க கடத்தி கொண்டிருந்தீங்க. இப்போ வந்து சீமாண்ட ஆடியோ லீக் வெளியாயிட்டுது. வெளியே தெளிவா சொல்றார், எங்க தேசத்தால் வந்து அவர்கள் கட்சி தொடக்க வந்து அவருக்கு ஒரு இதுவும் கொடுக்கப்படையில என்ற விடயத்தை வந்து சீமான் வந்து லீக்கான இதுல வந்து தெளிவா வந்திருக்கு. அப்போ வந்து இவ்வளவு நாள் நீங்க சொன்ன கட்டுக்கதையை பதில் சொல்ல முடியுமா உங்களால? மன்னிப்பு கோர கோர ரெடியா நீங்க? ஒரு நாளும் பொய்யான இதுல வரலாறு வந்து எங்கள் மத்தியில வந்து கடத்தி இருக்கிறீங்களே, அதுக்கு மன்னிப்பு கோர இந்த அமைப்புகள் ரெடியா? கழுத்து பிடிச்சி கேட்கறதுக்கு யார் இருக்கிறீங்க? இந்த அமைப்புகளை வந்து கழுத்து பிடிச்சி கேட்கறதுக்கு ஏன் இப்படி பொய்யலை திணிச்சிங்க? எங்களோட தேச தலைவர் எங்களோட தேச தலைவர் ஆகுதி என்று அஞ்சு வருஷமா கடத்தி கொண்டிருந்தோம். அஞ்சு வருஷமா எங்களோட வந்து மோதி கொண்டிருந்தீங்க. இப்படி சொல்லாதீங்க, இப்படி போடாதீங்க, இது பண்ணாதீங்க, மக்களுக்கு உண்மையை சொல்லாதீங்கள் என்று எங்களோட மோதி கொண்டிருந்தீங்க. இப்ப கடைசியா வந்து அவற்றை அண்ணன் குடும்பம் வந்து அதை அறிவிச்சிட்டுது. இன்றைக்கு இப்ப வந்து அடுத்த வருஷம் நீங்கள் வந்து செய்யறதுக்கு துடிச்சு கொண்டு இருக்கிறீங்க. என்னத்துக்கு? பணத்துக்கு. உணர்வாலே இல்லை, நீங்க பணத்துக்கு தான் கொண்டு இருக்கிறீங்க. ஆனா உண்மையா ஒரு இப்போ இப்போ அது ஒப்புக்கொண்டதுண்டு நாங்கள் மன நிம்மதி அடையிறோம். ஆனா நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்ன? ரீச்சா ஐபிசி பாஸ்கரன் அந்த மண்ணில் நின்று செய்யற வேலை திட்டங்கள் வேலை திட்டங்கள் செய்து அவங்க மக்களை மக்களை வந்து வேலை வாய்ப்பு கொடுக்குறார். ஆனா நீங்கள் அமைப்பு வச்சிருக்க நீங்கள் வந்து இதுவரையும் என்ன வேலை திட்டம் வடக்கிலையும் கிழக்கிலையும் பாரிய அளவுல செய்திருக்கிறீங்க? என்ன புடுங்கி இருக்கிறீங்க? வெளிநாட்டுல இருந்து இந்த ஐநாவில் எங்கேயோ வந்து என்னத்தை நீங்க புடுங்கி இருக்கிறீங்க? என்னத்தை சாதிச்சு இருக்கிறீங்க? பார்த்தா துரோகம். நீங்க செய்திருக்கிற இவ்வளவு நாள் செய்திருக்கிறது ஃபுல்லாவே வந்து துரோகம். இந்த இனம் வந்து இப்ப வந்து கொண்டாடி எங்களோட அடுத்த சமுதாயம் வந்து எங்கட கருப்பு ஜூலைல வந்து கொண்டாடி களியாட்டத்துல இருக்குது. களியாட்டுல இருக்கும்போது வந்து பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. போன வருஷம் ஃபுல்லா வந்து இங்க வந்து கலை நிகழ்ச்சி நடக்குது எங்களோட புனித நாட்கள்ல பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. நாங்கள் கழுத்தை பிடிச்ச அப்புறம் தான் ஏஆர் ரோமன் விடயத்துல மட்டும்தான் நீங்கள் அறிக்கை கொடுத்துருந்தீங்க. அப்படின்னு உங்களோட நோக்கம் என்ன? இந்த அமைப்புகள் என்னத்துக்காண்டி நீங்க இருக்கிறீங்க? அமைப்புகள் என்னத்துக்காண்டி வச்சு கொண்டு இருக்கிறீங்க? பதில் இல்லை உங்கள்கிட்ட என்றால் நீங்க செய்யற இந்த இனத்துக்கு செய்யற துரோகம் வந்து எங்கட இனத்துக்கு தான் பாதிப்பா இருக்கு. நான் வந்து இங்க தீவிர பொறுப்பாளர் இருந்தபடியால் எனக்கு ஒரு கடமை இருக்கு. எனக்கு அது வேதனையா இருக்கு. இந்த இந்த சமூகத்தை பார்க்கும்போது வந்து எனக்கு வேதனை அளிக்குது. ஆனா உங்களுக்கு பணம் வந்த குறுகிய நோக்கத்துல பணம் வந்தால் போதுமாண்டு வாயை மூடி பொத்தி கொண்டு இருக்கிறீங்க. அப்படின்னு நீங்கள் என்ன மனிதர்கள்? நீங்க சாப்பிடுற சாப்பாடு எல்லாம் உங்களுக்கு செமிக்குமா? அதை சொல்லுங்க. செமி இந்த இது இந்த இதெல்லாம் வந்து எங்களை கண் முன்னாலே பார்க்குறோம். இந்த இயக்க காசு அடிச்சாக்கள் இதண்டாக்கள் எல்லாம் வந்து தங்களோட தண்டனையை வந்து அவர்கள் கண் முன்னாலே வந்து அவர்களுக்கு தண்டனை கிடைச்சு கொண்டிருக்குது. அப்படி இருக்கும்போது என்னத்துக்கு இந்த இனத்துக்கு நீங்கள் துரோகத்தை செய்யறீங்க? சிங்களவனை போய் தான் கொண்டு சிங்களவங்களுக்கு ஒரு தீர்வு தருவானா? நீங்கள் சரியா இல்லாத போது வந்து என்ன தீர்வை வந்து அவன் உங்களுக்கு தரப்போறான்? நீங்களே ஒழுக்கம் இல்லாத இருக்கும்போது வந்து என்ன தீர்வை வந்து நாங்கள் அவங்கள்ட்ட இருந்து வாங்க முடியும்? நாங்கள் ஒழுக்கமா சரியா இருந்தால்தான் எங்களுக்கான சரியான தீர்வை வந்து எங்களால் வாங்க முடியும். இப்படிப்பட்ட சிங்கள அம்புகள் வந்து அதுக்குள்ள வந்து எல்லாத்தையும் சிதைக்கிற, அது வந்து ரீச்சாண்ட் இதுகளை வச்சு கொண்டு நடத்துற வேலை திட்டம் செய்கிற ஆக்கள் இதையே வந்து உடைக்கிறான் என்றால், மக்களுக்கு உதவுற ஆக்கள் இதையே உடை உடைக்க நினைக்கிறார்கள் என்றால் இவர்கள் எப்படிப்பட்ட மனிதர்கள் விளங்குதோ? அதுல வந்து நீங்களும் நீங்களும் பொறாமையில வந்து நீங்களும் அதுக்கு பின்னால போய் நிக்கிறீங்க சப்போர்ட்டா. அப்படி நினைக்க நீங்கள் எதை வந்து நீங்க சாதிக்க விரும்புறீங்க? மக்கள் மத்தியில் நீங்க எதை சாதிக்க விரும்புறீங்க?
இது உங்க நான் வந்து நான் வந்து முதல்ல கத்துறது எந்த வேலையும் இல்லை. நீங்கள் முதல் கத்தும் போது வந்து நான் பின்னுக்கு வந்து உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறதா நார்மலான விடயம். ஆனா நான் வந்து முன்னுக்கு நின்று கத்துறேன் அஞ்சு வருஷமா, நீங்க வந்து பின்னுக்கு நின்று சப்போர்ட்டா கூட வந்து நீங்க இல்லாமல் துரோகம் வே- செய்யற வேலையும் அவதூறு பரப்புற வேலையிலையும் வந்து நீங்கள் ஈடுபட்டிருக்கீங்க என்றால் நீங்கள் எப்படிப்பட்ட கழிவு மனிதர்கள் என்றது கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த இதுல வந்து கதிரண்ணா கதிரண்ணா இன்டர்வியூ வந்து இதுக்கு அடுத்ததை வந்து தொடரும். இது வந்து வடிவா சிந்திங்கள் மக்களே, இதை வந்து வடிவா சிந்திச்சு இதை கடத்துங்க.